நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 11 தொடக்கம் 19. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதை கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். சிந்தனை: 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இந்த பதில் இயேசுவுக்கு நன்றி கூற வந்தவருக்கு இயேசு கூறியதாகும். 10 தொழுநோயாளர்கள் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்திய போது இயேசு அவர்களின் உடல் நோயை குணமாக்குகின்றார். ஆனால் அவர்களின் உள்ளம் குணப்படுத்தப்படவில்லை. அது ஆக ஒருவருக்கே குணப்படுத்தப்பட்டது. உடல் நலம் பெற்ற அவர் தனது நன்றியை வெளிப்படுத்திய போதே அது அவருக்கு நடைபெற்றது. நன்றியை வெளிப்படுத்தாத மற்ற 9 பேரும் உள்ளம் நலமடையாதவர்கள். இயேசுவிடம் திரும்பி வந்தவர் தனது நன்றியை 5 வழிகளிலே வெளிப்படுத்துகின்றார். 1, அவர் திரும்பி வருகிறார். 2, கடவுளை புகழ்ந்து கொண்டு வருகின்றார். 3, கடவுளை உரத்த குரலில் புகழ்ந்து கொண்டு வருகின்றார். 4, அவர் காலில் முகம் குப்புற விழுகின்றார். 5, நன்றி செலுத்துகின்றார்.
கடவுளுடனான எமது உறவிலே கடவுளின் அருளை நாங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அதனை கடவுளின் அளப்பெரிய கொடையென்று எண்ணாமல், அதன் முக்கியத்துவத்தை உணராமல் இலகுவாக நாங்கள் அதனை கடந்து செல்கின்றோம். அவ்வாறு நாங்கள் நடக்கும்போது இயேசுவிடம் திரும்பி வராத, உள்ளம் குணமடையாத, நன்றியை வெளிப்படுத்தாத 9 பேரை போலவே இருப்போம். கடவுளுக்கு எமது நன்றிகளும் புகழ்ச்சிகளும் தேவையா? நிச்சயமாக இல்லை. கடவுள் எமது நன்றிகளிலே தங்கியிருப்பதில்லை. எமது நன்றிகளாலே அவர் உயர்வு பெறுவதும் இல்லை. இது வெளிப்படையான உண்மையே. கடவுள் கடவுளே. ஆயினும் கடவுளுக்கு நாங்கள் எமது நன்றிகளையும் புகழ்ச்சிகளையும் செலுத்துவது அவசியமானது. இது அவசியமானது எங்களுக்காகவே. இந்த நன்றி உணர்வு எங்களுக்கு தேவை. ஏனென்றால் தகுதியற்ற நிலையிலே அன்றாடம் நாங்கள் இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் கொடைகளை நாம் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக. நாங்கள் அவருடைய அன்பையும் அருளையும் சம்பாதித்துக் கொள்ள முடியாது. நாங்கள் அதற்கு தகுதியற்றவர்கள். ஆனால் கடவுளே எங்களை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அவற்றை தந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு நாங்கள் செய்யக்கூடிய பொருத்தமான மிகச்சிறந்த பதில் நன்றியாகும். ஆண்டவரிடம் இருந்து நாம் அருளை பெற்ற ஒவ்வொரு கணமும் அவரிடம் திரும்பி வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். அவரை விருப்பத்தோடும் ஆர்வத்தோடும் மகிமைப்படுத்த வேண்டும். அவருடைய பாதத்திலே முகம் குப்புற விழுந்து மீண்டும் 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 நன்றி சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்யும்போது நாங்கள் கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்வும் கடவுளின் மாபெரும் கொடை என்ற உண்மையை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். நாம் கொண்டிருக்கின்ற நன்றி உணர்வை இன்று சிந்தித்து பார்ப்போம். அது எவ்வளவு ஆழமாக உள்ளது. ஆண்டவருக்கு எப்போதும் நாங்கள் நன்றி கூறி வருகின்றோமா? செபம். ஆண்டவரே, நானே உமது மாபெரும் கொடை. உமக்கு நான் எப்போதும் ஆழ்ந்த நன்றியுடையவனாக இருக்கவும் எனது நம்பிக்கையினாலே நலமடையவும் அருள்தாரும். ஆமென்.